நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு சும்மா அட்டகாசமாக வந்துருக்கு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த கருவாட்டு குழம்பு மழை காலத்தில் சளி இருமல்லாம் இருந்தது, நெஞ்சு சளியெல்லாம் இருக்குது அப்படின்ற நேரத்தில் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டாங்கன்னா உடம்பு நல்லா சூடாகி அந்த சளி இருமெல்லாம் சரியாக போயிடும்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் வாய்க்கு எதமாக இருக்கும். உண்மையாக சொல்லப்போனால் வாய்க்கு நல்லா எதமாக இருக்கும் கருவாட்டு குழம்பெல்லாம் வச்சு சாப்பிடும் போது நல்லா சுருக்குன்னு. அந்த மாதிரி கருவாட்டு குழம்ப நல்லா டேஸ்ட்டாக ஐர மீன் கருவாடு, எந்த கருவாடு வேணாலும் வச்சு செய்யுங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்து ஐர மீன் கருவாடு தான் வாங்கியிருக்கேன். அதை வச்சு தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இதெல்லாம் சுடுதண்ணியில் போட்டு கழுவணும். இதில் குடல்லாம் இருந்ததுனாலும் எடுத்துடணும். இப்படி எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்க குடல் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடணும். இதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சுத்தமாயிரும். நல்லா எடுத்துட்டு நல்லா சுடுதண்ணி போட்டு நல்லா கழுவிட்டோம் அப்படின்னா பளிச்சுன்னு இருக்கும். நல்லா இதில் இருக்க அழுக்கெல்லாம் எடுத்துட்டோம்னாலே நல்லா பளிச்சுன்னு நல்லாயிருக்கும். இந்த குடல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி இந்த கருவாடையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். க்ளீன் பண்ணிட்டு நல்லா சுடுதண்ணி, அதாவது பச்சை தண்ணியில் ஒரு நாலு வாட்டி கழுவிட்டு சுடு தண்ணியில் ஒரு ரெண்டு வாட்டி சும்மா லேசாக கொஞ்சம் நேரம் போட்டு வச்சோம்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
பாருங்க, இப்போ இந்த கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டுமே நல்லாயிருக்கும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதெல்லாமே சேர்த்துக்கலாம்.
பாருங்க, நல்லா பொரியட்டும். பொரியும் போதே இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுடலாம். இதை வந்து நல்லா கருவேப்பிலையை நல்லா பிச்சு போடலாம், நல்லா மணமாக இருக்கும். அதுக்காக போட்டுட்டு ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் அப்படியே போட்டுடலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குவோம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் ஒரு அஞ்சு கத்திரிக்காயை எடுத்து வச்சுருக்கேன். இந்த அஞ்சு கத்திரிக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதிலே சேர்த்துடலாம். இப்போ அதுக்குள்ளே நம்ம இந்த குழம்புக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. எல்லாமே பச்சையாகவே சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரே ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயே நல்ல ஒரு கால் அரை மூடி அளவுக்கு தேங்காய், சின்ன தேங்காயாக இருந்தால் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க. சோம்பு எடுத்து இதில் போடும்போது நமக்கு நல்ல மணம் கொடுக்கும். அதுக்காக நம்ம இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா பல்ஸில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா சுருளை வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். ஏன்னா புளி இந்த மசாலா எல்லாமே இருக்கும் போது இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா தான் கருவாட்டு குழம்பு கவச்சி வாசம் இல்லாமல் சூப்பராக இருக்கும். மூணு ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வதக்கிட்டு இதில் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் வடிகட்டி இதில் ஊற்றிடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வைங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றும் போது என்னாகும், சீக்கிரமாக புளியும் நல்லா வெந்துடும், பச்சை வாசம் போயிடும். அதனால் அப்படியே வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த அரைச்ச விழுது இதில் சேர்த்துடலாம். பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலாம், இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணியை இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ என்ன பண்ணுவோம், நான் வந்து மாங்காய் ஒரு நாலு பீஸ் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த நாலு மாங்காய் பீஸையும் அதில் போட்டுக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கிட்டோம், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே கருவாடை நல்லா கழுவிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த வால் பகுதியெல்லாம் எடுத்துடலாம். இந்த ஓரத்துலலாம் முள் இருக்கும், இது எடுத்துடலாம். இந்த குடல் எல்லாமே எடுத்தாச்சு, நல்லா கழுவியாச்சு. இருந்தாலும் இப்போ நம்ம ஒரு வாட்டி நல்லா சுடுதண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். இப்போ தலை வேண்டான்னா தலையை கூட கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வேண்டாம், உங்களுக்கு தலை வேணும்னா தலையை எடுத்துடலாம். உள்ளே இருக்க அந்த குடலெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது ஏற்கனவே நான் கழுவிட்டேன். இப்போ சுடுதண்ணி இதில் ஊற்றிடலாம். சுடுதண்ணியில் ஊற்றி நம்ம கழுவும் போது இதில் இருக்க கிருமிகள் ஏதாவது இருந்தாலும் போயிடும். அதனால் நல்லா கழுவிடணும். பாருங்க, இந்த தோல்லாம் அப்படியே உறிஞ்சி வருது பார்த்தீங்களா? பாருங்கள், இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ போய் சுடு பச்சை தண்ணியில் நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்க, இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இந்த நேரத்தில் இந்த கருவாடை நீங்கள் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டாலும் பரவாயில்ல, இல்லை முழுசு முழுசாகவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கலந்து விட வேண்டாம், அப்படியே நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா குழம்பும் பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. கருவாடு எதுக்காக நான் வந்து கலந்து விட வேணாம்னு சொன்னேன்னா, அப்போ தான் கருவாடு வந்து உடையாமல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வைக்கலாம். லேசாக கொஞ்சம் க கருவேப்பிலையை, ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்கும்.
ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு குழம்பு சும்மா அட்டகாசமாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா மாங்காய்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் குழம்பு.
ஐர மீன் கருவாடு வாங்கிட்டு வந்து நல்லா எப்படி க்ளீன் பண்ணணுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு நல்லா சுடுதண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் சொன்ன மெத்தடில் வைங்க. குழம்பு நல்லா அருமையாக இருக்கும். இனிமேல் மீனே வாங்க கடைக்கு போக மாட்டீங்க, கருவாடே போதுன்ற மாதிரி நினைப்பீங்க. அந்த அளவுக்கு குழம்பு வந்து அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரே ஒரு அவிச்ச முட்டை இல்லைன்னா ஆம்லேட் போட்டு வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே தொட்டுக்கிறதுக்கு வேணும்னு அவசியம் இல்லை. இந்த கத்திரிக்காயும் கொஞ்சம் சாதம் இந்த கருவாடு கொஞ்சம் வச்சுட்டு சாப்பிட்டீங்கனாலே ரொம்ப நல்ல வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.